வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கி விடுமுறை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தேர்தல் பணிக்காக சென்ற இளம்பெண் அரசாங்க அதிகாரி உயிரிழப்பு. யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கொடூர தாக்குதல். கட்டுநாயக்க பகுதியில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு. 20வது ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி பிரதான உரை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் எப்போது வெளியாகும்? வீதியை கடந்து சென்ற 8 வயது சிறுமி மீது மோதிய லொரி பறிபோனது உயிர். மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வங்கி விடுமுறை தொடர்பில் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றினை இலங்கை வங்கி சேவை சங்கம் வெளியிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பித்து மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளது. நாடு முழுவதிலும் தேர்தல் நடைபெறும் காரணத்தினால் இன்று சகல வங்கிகளும் காலை 11 மணி வரை மாத்திரம் திறந்து வைக்கப்படும் என சங்கம் அறிவித்துள்ளது. அதற்கமைய சகல வங்கிகளும் இன்று காலை 8:30 மணிக்கு திறக்கப்பட்டு 2:30 மணி வரை திறந்து வைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாளையிலிருந்து வங்கி சேவைகள் மீண்டும் வழமை போல இடம்பெறும் என இலங்கை வங்கி சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இன்று நடைபெறும் தேர்தல் காரணமாக நாட்டின் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை கல்வி அமைச்சினால் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி பேராதனை போலீஸ் பிரிவில் உள்ள கண்ணொருவ ஆரம்ப பாடசாலையில் தேர்தல் பணிக்காக சென்ற அரசாங்க பெண் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதிகாரிக்கு ஏற்பட்ட திடீர் சுகயினம் காரணமாக பேராதனை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் நேற்று மாலை 5 மணியளவில் தேர்தல் பணிக்காக வருகை தந்திருந்தார். குறித்த அதிகாரி கண்ணொருவ தாவர மரபணு வள மையத்தில் மேம்பாட்டு அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கலகெதர மினிகமுவ பகுதியைச் சேர்ந்த கிருஷாந்தி குமாரி தசநாயக்க என்ற 33 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் முனா அமிர்த மந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர் ஆனா கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் அவர் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் அருகில் மறைந்திருந்தோர் ஒளியை வீசி வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் அதனை தடுக்க சென்ற கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கட்சியின் மூத்த உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் எனவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இன்று காலை 10 மணியளவில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக சீதுவ விஜயகுமார் தூங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் வியட்நாமிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று ஹோ சி மின் நகரில் ஆரம்பமாகும் 20வது ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் விருந்தினராக பங்கேற்று பிரதான உரையை நிகழ்த்தவுள்ளார். இலங்கை நேரப்படி இன்று காலை 7:40 மணியளவில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 20வது வெசாக் தின நிகழ்வில் பிரதான உரையை நிகழ்த்தவுள்ளார். இந்த உரை உள்ளூராட்சி தேர்தலுக்கு பின்னர் மாலை 5 மணிக்கு தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மனித கண்ணியத்திற்கான ஒத்துழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்காக பௌத்த புரிதல் என்ற தொனிப்பொருளில் ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் கொண்டாட்டம் மே 8 வரை நடைபெறவுள்ளதோடு இலங்கை, இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் காம்போடியா ஆகிய பௌத்த நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட பிரதிநிதிகள் மற்றும் நாடுகள் மற்றும் 85 பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் 2800 பேர் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள். 339 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு இன்று நடைபெறவுள்ள தேர்தலின் வாக்குகள் எண்ணும் பணிகள் மாலை 6 மணியளவில் நிறைவடையும் என்று தேர்தல் ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை வாக்குச்சாவடியிலேயே நடைபெறும் என்பதனால் வாக்குப்பதிவு நேரம் மாலை 4 மணிக்கு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் என அந்த அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் அதிகாரிகள் மூலம் முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படும் என்றும் அதன் பின்னர் அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி தேர்தலின் முதல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இரவு 11 மணிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அம்பன்பொல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாதனிய அனுராதபுரம் வீதியில் நெல்லும்பத்வெவ சந்தி அருகே பாதனியவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த லொரி ஒன்று வீதியை கடந்து சென்ற சிறுமி மீது மோதி விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த சிறுமி அம்பன்புல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்த சிறுமி 8 வயதுடைய அம்பன்புல பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் அம்பன்புல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பன்புல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வங்கி விடுமுறை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தேர்தல் பணிக்காக சென்ற இளம்பெண் அரசாங்க அதிகாரி உயிரிழப்பு. யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கொடூர தாக்குதல். கட்டுநாயக்க பகுதியில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு. 20வது ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி பிரதான உரை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் எப்போது வெளியாகும்? வீதியை கடந்து சென்ற 8 வயது சிறுமி மீது மோதிய லொரி பறிபோனது உயிர். மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.